நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்திநாணயம்TV சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, 1 ரூபாயில் இருக்கக்கூடிய 2 ரேர் நாணயங்களும் 2 ரூபாயில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் படம் போட்ட 2 ரூபாய் நாணயத்தில் இருக்க மியூல் நாணயங்களை பற்றியும் பார்க்க போகிறோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல கே ஃபார் the சைல்டுங்க, 1 ரூபா நாணயம். இது வந்து ரேர், முற்றிலும் ரேர் நாணயம். ரெண்டு ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க, பாம்பே கல்கத்தான்னு. இதில் வந்து ஹைதராபாத் வந்து நல்ல ரேருங்க. பாம்பே வந்து ஸ்கேரில் இருக்குது. இதில் நான் கொடுத்துருக்கிறதெல்லாம் ஹைதராபாத் மின்ட்டு தான். ஹைதராபாத் நாலுமே வந்து ஹைதராபாத் மின்ட்டு தாங்க. இதனுடைய விலை பார்த்தோம்னா, ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். நானும் எவ்வளோ சொல்கிறேன், நீங்கள் நாணயங்களை நாணய கண்காட்சிக்கு எடுத்துகிட்டு போங்க. இங்கே நான் உட்காந்துட்டு விலை சொல்கிறேன், எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இங்கே வருவாங்க. ஏன்னா நாணய சேகரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப வசதி வாய்ப்பு படைச்சவங்கெல்லாம் இல்லை. நான் சொல்கிற மாதிரி அந்த வரலாறை காப்பாற்றணும், நம்ம நாணயம் சேகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தில் கிடைக்காத நாணயங்களை தேடி இப்படி வருவாங்களே ஒழிய எல்லோரும் வசதியானவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் நாணய கண்காட்சியில் பல பெரிய பெரிய டீலர்ஸ் எல்லாம் வருவாங்க, வடக்கு பக்கம்லாம் இருந்து வருவாங்க. ஆனாலும் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய உண்மையான விலை என்னங்கிறது நல்லா தெரியும். நான் ஏன் நீங்களே வாங்கிக்க கூடாதான்னு சில பேர் கேட்குறாங்க. ஆனால் அது என்னால் எல்லாருக்கிட்டேயும் வாங்க முடியாது இல்லைங்களா? எனக்கு தேவையானதை மட்டும்தான் நான் வாங்குவேன், சரிங்களா? அப்படியும் வந்து கொடுத்துட்டு போகிறவங்க இதை நீங்கள் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் சில பேர்கிட்ட நான் என்னோடய ஊரை கூட சொல்கிறதில்ல, சாரி கோச்சிக்காதீங்க. ஆந்திராவிலேருந்து பண்ணுறாங்க, கேரளாவிலேருந்து பண்ணுறாங்க, பாம்பேலேருந்து பண்ணுறாங்க, நாணயங்களை வாங்கிக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் தினம் எப்படியும் ஒரு 20 பேராவது ஃபோன் பண்ணுறாங்கங்க. எல்லாருக்கிட்டையும் என்னால் வாங்க முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு வீடியோ போட்டோம்னா எப்படியும் சாரி 10 வீடியோ போட்டால் ஒரு வீடியோவுக்கு யாராவது இந்த நாணயம் வேணும்னு வருவாங்க. உடனேக்குடனே சேல்ஸு அப்படின்னு வரும்போது எனக்கு வந்து அது ரொம்ப கையை கடிக்குது. என்கிட்ட அந்த அளவுக்கு பண வசதி இல்லை, சரிங்களா? அதனால் நான் நாணய கண்காட்சி பற்றி உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் வீடியோ போடுறேன், தவறாமல் பாருங்கள், வீடியோவை பாருங்கள். அதில் நாணய கண்காட்சி நடைபெறுற இடங்களில் போய் பாருங்கள். இதனுடைய உண்மையான விலை உங்களுக்கு நல்லா தெரியணும், ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நான் அந்த நாணய கண்காட்சி வீடியோவை போடுறேன், சரிங்களா? எப்படியாவது இன்னும் ஒரு 2 நாளில் நான் உங்களுக்கு அந்த வீடியோவை போடுறேன். நீங்கள் மனசு தளர விடாதீங்க. உங்கள்கிட்ட இன்னும் நிறைய நல்ல நாணயங்கள்லாம் இருக்கலாம். இப்போ அந்த பெரிய நான் கேட்கக்கூடிய அந்த பெரிய சைஸ் நாணயங்கள், அதாவது பெரிய சைஸ்னால் 1 ரூபா பிக் காயின்னு, இந்த நேரு இந்திரா காந்தி காயின்னு நினச்சிக்காதீங்க. நான் சொல்கிறது நல்ல விலை போகக்கூடிய அந்த 82, 91 1 ரூபாயில் 83 இந்த மாதிரியான நாணயங்களை நான் சொல்கிறேன். அந்த நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை வாங்கிக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, உடனே வாங்கிக்குவாங்க. ஆனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன ரேர் காயினுங்கள்லாம் வந்து யாராவது கிடைக்காதவங்க தேடி வந்தால் தான் உண்டு, சரிங்களா? அதனால் நீங்கள் நாணய கண்காட்சி போங்க. நம்ம அடுத்த நாணயத்தை பார்ப்போம். இது திருவள்ளுவர், இதை பார்த்துருவோம். இது வந்து 1 ரூபா காயினுங்க. ஃபுட் ஃபார் the future இந்த நாணயம் 1990இல் அடித்ததுங்க. 2-3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. சாரி, 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து நல்ல ரேர் காயினுங்க தான். ரேர் காயினுங்க, நல்ல ஒரு புத்தம் புது கண்டிஷனில் இருக்குது. மொத்தம் 5 நாணயம் இருக்குது.
1990 காப்பர் நிக்கலில் 6 கிராம் எடையில் 26 மில்லி மீட்டர் விட்டத்தில் வட்ட வடிவத்தில் இதை அடிச்சிருக்கிறாங்கங்க. இதில் வந்து கல்கத்தா மின்ட்டு நல்ல ரேரு, ஹைதராபாத் மின்ட்டு இப்போ தான் அது வந்து கொஞ்சம் ரேராக இருக்குது. அதனால் இதில் நாம் கல்கத்தா, ஹைதராபாத் ரெண்டுமே இருக்குது. இதனுடைய நாணயம் ஒன்று எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாணயம் 200 ரூபாய்ங்க. திருவள்ளுவர் நாணயம் இன்றைக்கி பார்க்க போகிறது இல்லைங்க, டைம் ஆகி போச்சு. அதனால் திருவள்ளுவர் மியூல் காயினும் 2 ரூபாயில் இருக்கக்கூடிய மியூல் காயினும் இன்னும் சில நாணயங்களும் நாளைக்கு பார்ப்போம். சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு அந்த வீடியோவை போடுவேன். எந்த வீடியோனா நாணய கண்காட்சி சம்மந்தப்பட்ட வீடியோவை இன்னும் சில சில நாள்களில் நான் போடுவேன். நீங்கள் நாணய கண்காட்சி அங்கே போய் சேல்ஸ் பண்ண பாருங்கள். உங்களுக்கு உடனே முடிஞ்ச வரைக்கும் இந்த நாணயங்களை சேகரிக்க பழகுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப அவசரம் அர்ஜென்ட்னா நாணய கண்காட்சியில் கொண்டு போய் கொடுங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் எனக்கு வந்து இப்போது அந்த அளவுக்கு வசதி இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் என் மனசில் இருக்குது. நம்மளை நாடி வர்றவங்கள நீங்கள் இப்படி ஒரு நாணய கண்காட்சி தேடி போங்கன்னு சொல்கிறோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் முழு அளவில் இருந்தாலும் எனக்கு வேறு வழி இல்லை. என்கிட்ட இது மாதிரியான நாணயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட இருக்கிறத என்னால் வாங்க முடியலை. ஆனால் உங்களுக்கு வழிகாட்டுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பெரிய பெரிய ரேர் நாணயங்கள் இருந்தால் எனக்கு தகவல் கொடுங்க. உங்களுக்கு உடனே நான் சேல்ஸ் பண்ணி கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.